ஓடவோ ஒளியவோ முடியாது, நான்கு வாரத்தில் பதில் கொடுத்தாக வேண்டும். ஜனாதிபதி மாளிகையிலிருந்து உச்ச நீதிமன்றத்திற்கு வந்த பரபரப்பு கடிதம். dhushar metha வைத்த அதிரடி செக். வசமாக சிக்கிக்கொண்ட தலைமை நீதிபதி பி.ஆர்.கவாய். வணக்கம் நண்பர்களே. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டால் அது தவறான தீர்ப்பாக இருந்தாலும் அதை யாரும் மீறமாட்டார்கள் என்பது போன்ற ஒரு கருத்து நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆனால் சமீப காலமாக நீதிபதிகளே பல அரசியல் கட்சிகளின் பின்னணியில் இருக்கிறார்கள். இதன் காரணமாகவே தாங்கள் சார்ந்த கட்சிக்கு சாதகமாக தீர்ப்புகளை சொல்வதும் அதிகரித்து வருகிறது. அதனால்தான் சில முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளில் மத்திய அரசு ஜனாதிபதி மாளிகையில் சட்ட ரீதியான ஆலோசனை நடத்த தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை மத்திய அரசு கொண்டு வரும் பல சட்டங்களுக்கு இடைக்கால தடை போட்டு விடுவார்கள். அந்த சட்டங்கள் மக்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை கொடுக்கப் போகிறது என்பதையெல்லாம் அவர்கள் பார்ப்பதில்லை. தங்களுக்கு எதிரே வாதாடும் வழக்கறிஞர்கள் சொல்லும் கருத்து அடிப்படையில் தீர்ப்பு சொல்லிவிடுகிறார்கள். இப்படிதான் மத்திய அரசு கொண்டு வந்த பல சட்டங்கள் அமலுக்கு வராமல் கிடப்பில் கிடக்கின்றன. அதன் காரணமாகவே மசோதா விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக மத்திய அரசு கருத்து வெளியிட்டது. குறிப்பாக ஜனாதிபதி ஆளுநரின் செயல்பாட்டில் நீதிமன்றம் தலையிடக்கூடாது என்றும் மத்திய அரசின் வழக்கறிஞர் dhushar metha உச்சநீதிமன்றத்தில் கடுமையான வாதங்கள் செய்தார். அதோடு ஆளுநர் என்பவர் மத்திய அரசின் பிரதிநிதி. அவர்கள் சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதன்படி மட்டுமே நடப்பார்கள். அதனால் தமிழக அரசு அனுப்பிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க முடியாத காரணத்தினால்தான் அதை ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கிறார். அதனால் என்ன காரணத்தினால் ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கவில்லை என்பதை அவரிடத்தில் விளக்கம் கேட்க வேண்டும். அதை செய்யாமல் தன்னிச்சையாக உச்ச நீதிமன்றம் ஆளுநரின் பணியை தாங்கள் செய்ய முடியாது. அதற்கு சட்டத்தில் இடமே இல்லை என்று தலைமை நீதிபதி பி ஆர் கவாயிடம் வாதாடினார் மத்திய அரசின் வழக்கறிஞர் dhushar metha. இப்படி பல நாட்கள் அடுத்தடுத்த விசாரணைகள் நடத்தப்பட்ட நிலையில் அது குறித்த இறுதி முடிவை இன்னும் உச்சநீதிமன்றத்தில் அறிவிக்கவில்லை. இந்த நேரத்தில் தான் தற்போது மீண்டும் தமிழக அரசின் இரண்டு மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காத ஆளுநர் அதையும் ஜனாதிபதி மாளிகைக்கு அனுப்பி வைத்து விட்டதால் அதற்கு எதிராகவும் தமிழக அரசு தற்போது உச்சநீதிமன்றத்திற்கு சென்றுள்ளது. இது விசாரித்த தலைமை நீதிபதி கவாய், இந்த வழக்கில் இப்போது என்னால் எந்த ஒரு முடிவும் சொல்ல முடியாது. காரணம், இது சம்பந்தப்பட்ட வழக்கில் ஜனாதிபதிக்கு மூன்று மாதம் கெடு விதித்த நிலையில் அவர் பதினான்கு கேள்விகளை உச்சநீதிமன்றத்தை நோக்கி கேட்டிருக்கிறார். அது தொடர்பாக இப்போது வரை அவர்களுக்கு எந்த பதிலும் கொடுக்கவில்லை. அதனால் அதற்கு உரிய பதில் கொடுத்த பிறகுதான் தமிழக அரசு கொடுத்துள்ள இந்த வழக்கை விசாரிக்க முடியும் என்று கிடப்பில் போட்டு வைத்திருக்கிறார். அதோடு நேற்று முன்தினம் திமுக சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் வில்சன் மற்றும் அபிஷேக் மனு சிங்வி ஆகியோர் மசோதாக்களை ஒப்புதலுக்காக ஜனாதிபதிக்கு ஆளுநர் அனுப்பி வைக்க முடியாது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் மூன்று மாதங்களில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்த போதும் மீண்டும் தமிழக ஆளுநர் அதே தவறை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இந்த கலைஞர் பல்கலைக்கழகம், விளையாட்டு பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றமே ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று வாதாடினார்கள். ஆனால் அதற்கு தலைமை நீதிபதி கவாய் மறுப்பு தெரிவித்து விட்டார். அதோடு மத்திய அரசு வழக்கறிஞர் dhushar metha குறுக்கிட்டு இந்த விவகாரத்தில் தமிழக ஆளுநர் ரவி அவரது கடமையை தான் செய்திருக்கிறார். கடந்த பத்து ஆண்டுகளில் அவர் முன்னூத்தி எண்பத்தி ஒன்று மசோதாக்களை குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்கு அனுப்பியிருக்கிறார். தமிழக அரசு தொடர்ந்துள்ள இந்த வழக்கு விசாரணைக்கு ஏற்றதாக இருந்தால் முன்னூத்தி எண்பத்தி ஓரு மசோதாக்களின் முரண்பாடு குறித்தும் விசாரிக்க தனித்தனி அமர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என்று வாதிட்டார். அதையடுத்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி.ஆர்.கவாய் கூறுகையில், ஏற்கனவே இந்த வழக்கு சம்பந்தமான ஜனாதிபதியின் கேள்விகளுக்கு இன்னும் உச்சநீதிமன்றம் சட்டப்பூர்வமாக பதில் கொடுக்கவில்லை. அதனால் இதற்கு சட்டப்பூர்வ தீர்வு காணும் வரை பொறுக்க வேண்டும். அதன் பிறகுதான் இந்த இரண்டு மசோதாக்கள் சம்பந்தமாக முடிவெடுக்க முடியும் என்று சொல்லி இந்த விசாரணையை நான்கு வாரங்களுக்கு தள்ளி வைத்து விட்டார். ஆனால் இந்த நேரத்தில் ஜனாதிபதி மாளிகையிலிருந்து உச்சநீதிமன்றத்திற்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாம். அந்த கடிதத்தில் உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் தங்கள் சட்டப்படி நடப்பதாகவும் சட்டத்தை மீறி செயல்படுவதில்லை என்றும் கூறுகிறார்கள். ஆனால் சட்டத்தில் ஏற்பட்டுள்ள சந்தேகத்திற்கான விடையை கேட்டு பதினான்கு கேள்விகளை அனுப்பினால் அதற்கு பல மாதங்களாக பதில் கிடைக்கவில்லை. அதோடு உச்சநீதிமன்றத்தின் செயல்பாட்டில் ஜனாதிபதி மாளிகைக்கு அதிருப்தி ஏற்பட்டதனாலேயே இந்த கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அதனால் அதற்கான உரிய பதிலை கொடுத்தாக வேண்டிய கடமை உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு உள்ளது என்று சுட்டிக்காட்டியிருக்கும் ஜனாதிபதி மாளிகை, பி.ஆர்.கவாய் பதவி விலக இன்னும் நான்கு வாரங்களே இருப்பதால் அதற்குள்ளாக அவர் இந்த பதினான்கு கேள்விகளுக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டும். தனக்கு அடுத்து வரும் நீதிபதியிடம் இதை கொடுத்துவிட்டு செல்வதை தவிர்க்க வேண்டும். காரணம், மசோதா விவகாரத்தில் ஜனாதிபதி மற்றும் ஆளுநர்களுக்கு மூன்று மாதம் கெடு வைத்தவரே பி.ஆர்.கவாய் தான். அதனால் இந்த கேள்விகளுக்கு அவர்தான் பதில் கொடுக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி மாளிகையிலிருந்து உச்சநீதிமன்றத்திற்கு அவசர கடிதம் அனுப்பியுள்ளார்கள். அதனால் தற்போது ஜனாதிபதியின் பதினான்கு கேள்விகளுக்கு தான் பதவி விலகுவதற்கு முன்பு பதில் கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார் பி.ஆர்.கவாய். அடுத்த செய்தி, karur இல் சந்திப்பு நடத்தும் rakhul gandhi, விஜய், mk.stalin கடும் அதிர்ச்சி. karur சம்பவம் நடைபெற்றதை அடுத்து விஜயை தொடர்பு கொண்டு நடந்த விஷயங்களை கேட்டிருக்கிறார் rakhul gandhi. இந்த தகவல் வெளியானதை அடுத்து திமுக கடும் அதிர்ச்சி அடைந்தது. ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியை மாற்றுவதற்கு காங்கிரஸ் மேலிடம் திட்டமிடுகிறதோ என்று கலவரமடைந்த mk.stalin அப்போது விஜய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று தன்னிடத்தில் rakhul gandhi கேட்டுக்கொண்டதால் அவர் மீது கைது பார்த்து கொண்டார். ஆனால் அதையடுத்து தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை rakhul gandhi யை பொறுத்தவரை கூட்டணியை மாற்றுவதற்காக விஜயிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. karur சம்பவத்தில் என்ன நடந்தது என்பதை விஜயிடத்தில் நேரடியாகவே கேட்டறிந்திருக்கிறார். இதுபோன்று எந்த மாநிலத்தில் நடந்தாலும் பாஜகவை சார்ந்த மாநில முதலமைச்சராக இருந்தாலும் கூட அவர்களை தொடர்பு கொண்டு அவர் கேட்டறிவார் என்று சொல்லி அப்போது திமுகவில் ஏற்பட்ட சலசலப்புக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். இந்த நிலையில் தற்போது rakhul gandhi யும் விஜயும் விரைவில் நேரில் சந்தித்துக் கொள்ளப் போவதாக நேற்று ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது விரைவில் விஜய் karur செல்ல போவதாகவும் அதே நாளில் rakhul gandhi யும் அங்கு சென்று இந்த சந்திப்பை நடத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த செய்தி நேற்று வெளியானதிலிருந்து திமுகவில் உச்சகட்ட பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே தமிழக காங்கிரஸ் கட்சியினர் கூடுதல் தொகுதி கேட்டு வருவதோடு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கேட்கிறார்கள். இந்த நிலையில் தொகுதி பங்கீடு நடத்தும் போது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க தாங்கள் மறுத்துவிட்டால் ஒருவேளை காங்கிரஸ் கட்சி விஜயுடன் கூட்டணி அமைத்து விடுவார்களோ என்று mk.stalin கடும் பதற்றத்தில் இருக்கிறாராம். இதுகுறித்து காங்கிரஸ் வட்டாரங்களில் வெளியாகியுள்ள செய்தியில், நவம்பர் ஐந்தாம் தேதி rakhul gandhi karur வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறப்போகிறார். அப்போது திருச்சி விமான நிலையத்தில் அல்லது ஈரோடு, karur என ஏதாவது ஒரு நட்சத்திர ஹோட்டலில் விஜயை rakhul gandhi சந்திக்க திட்டமிடுகிறார். ஆனால் இது கூட்டணி ரீதியான சந்திப்பு அல்ல, ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்கிற அடிப்படையில் அவரை சந்திக்கிறார் rakhul gandhi என்று காங்கிரஸ் கட்சியினர் மீண்டும் மாற்று கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் இதன் பின்னணியில் இன்னொரு முக்கிய காரணம் இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள். அது என்னவென்றால், விஜய் கட்சி சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு செல்வதற்கு திட்டமிட்டு வருவதாக செய்திகள் வெளியாகி வருவதால் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகவே rakhul gandhi அவருடன் சந்திப்பு நடத்துவதாக கூறப்படுகிறது. அப்படி காங்கிரசுடன் விஜய் தொடர்பில் இருந்தால் தங்களை மீறி பாஜக கூட்டணிக்கு அவர் செல்ல மாட்டார் என்று அரசியல் ஆதாயத்திற்காகவே இந்த சந்திப்பை அவர் நடத்துவதாக கூறுகிறார்கள். அது மட்டுமின்றி இன்னொரு பக்கம் இப்படி விஜயுடன் தாங்கள் தொடர்பில் இருந்தால் திமுகவிடம் அதிகப்படியான தொகுதி பேரம் பேசலாம், துணை முதலமைச்சர் பதவி கேட்கலாம் என்பது போன்ற விஷயங்களை கருத்தில் கொண்டுதான் விஜயுடன் இந்த நட்பை rakhul gandhi கடைபிடித்து வருகிறார். அந்த வகையில் mk.stalin ஐ தங்கள் வழிக்கு கொண்டு வருவதற்காகவே விஜயுடன் rakhul gandhi சந்திப்பு நடத்துகிறார் என்று அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
விஜய் உதவ வேண்டும், நடிகை கஸ்தூரி வைத்த கோரிக்கை. karur விவகாரத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் தவறான தீர்ப்பு சொல்லிவிட்டார் என்று சொல்லி சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டார்கள். அதில் முன்னாள் காவல்துறை அதிகாரி வரதராஜனும் ஒருவர். இவர் நீதிபதி குறித்து தவறான கருத்துக்களை பதிவிட்டதாக சொல்லி அவரை காவல்துறை கைது செய்திருக்கிறது. இந்த நிலையில் வரதராஜனுக்கு ஆதரவாக நடிகை கஸ்தூரி தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அந்த பதிவில் முன்னாள் காவல்துறை அதிகாரி வரதராஜன் நேர்மையாக செயல்படக்கூடியவர். தற்போது எழுபத்தைந்து வயதாகும் அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தீபாவளியை சிறையில் தான் கழிக்கப் போகிறார். ஆனால் அவருக்கு விஜய் போன்ற நபர்கள் உதவி செய்ய வேண்டும் என்று அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் முன்னாள் காவல்துறை அதிகாரியான வரதராஜனும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனது வயது மூப்பை காரணம் காட்டி ஜாமீன் மனு தாக்கல் செய்த போது அதை விசாரித்த நீதிபதி கார்த்திகேயன் சோசியல் மீடியாவில் கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் நீதித்துறை அரசியல் தலைவர்களுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை பதிவிடும் போக்கு அதிகரித்திருக்கிறது. அதனால் வரதராஜனுக்கு ஜாமீன் வழங்க முடியாது என்று சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.